என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கத்தோடைய தலைவர் அண்ணன் மு.கண்ணபிரான் பாண்டியன் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்ட விஷயம் உண்மையானே அப்படின்னு நிறையா உறவுகள் வந்து தொடர்பு கொண்டு கேட்டீங்க. வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. உண்மைதான். அதாவது 31ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மாலை 6 மணி அளவில் 6:30 இருக்கும்னு நினைக்கிறேன், திருச்சியில் வச்சு வந்து அண்ணன் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. எப்போதும் காவல்துறை சொல்லக்கூடிய அந்த காரணங்கள் தான், அதாவது கொடூரமான ஆயுதம் வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்லி கைது வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா கண்ணபிரான் அண்ணன் அங்கே ஒரு ஏதோ ஒரு வீட்டு விசேஷங்களுக்கு நிகழ்வுக்கு வந்து அண்ணன் வந்து போயிருக்காங்க. ஏதோ காதுகுத்து நிகழ்வுக்கு ஏதோ போயிருக்காங்க. அது போகிறதுக்கு ஒருத்தர் ஏதோ கட்சி புதிதாக தொடங்குறதாக இருந்தது போல இருக்குது. அதற்கு அழைக்கவும் அங்கே போயிருந்திருக்காங்க. அதே போல் அந்த பகுதியில் வந்து இருக்க வேணாம் அப்படின்னு காவல்துறை வந்து நெருக்கடி கொடுத்ததாக ஒரு தகவல் வந்து சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது அங்கே போகும்போது வீட்டில் இருந்தப்ப, ஏன்னா அவர் அந்த அண்ணன் வந்து அண்ணன் கண்ணபிரான் அண்ணன் வந்து கைது செய்யப்படும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கைலி சட்டை வந்து யதார்த்தமாக தான் நின்றுருப்பாங்க. வீட்டில் இருந்தப்போ தான் கைது பண்ணியிருக்காங்க. கேட்டால் அந்த மாதிரி ஆயுதம் வச்சுருந்தாரு அது இதுன்ட்டு எப்போதும் போடுற வழக்குகள் தானே அந்த மாதிரி வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அதோட கைது செஞ்சது என்பது உண்மையான தகவல் தான், அதில் மாற்றம்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ அதோட தன்மை என்ன அப்படின்றது இன்னும் முழுமையாக வந்து தெரியலை. அதாவது எஃப்ஐஆர் ஆயிடுச்சு அப்படின்றதான் அன்றைக்கே எஃப்ஐஆர் வந்து ஆன்லைனில் போட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்பட்டது. ஆனால் எந்த மாதிரி வழக்கு பிரிவுங்களை போட்டிருக்கான்னு தெரியல. அதை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வந்து பதிவு செய்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வைகோவிற்கு, அதாவது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடைய தலைவர் வைகோ அவர்களுக்கு நம்ம ஒரு காணொலி வந்து போட்டிருந்தோம் கடுமையாக. இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சோசியல் மீடியாக்களில் சமூக வலைத்தளங்களில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாருமே தொடர்ந்து கண்டனங்களை வந்து எழுப்பிட்டு வராங்க. அதே போல் இளைஞர்களும் சரி மக்களும் சரி தொடர்ந்து கண்டன குரல் வந்து எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது நம்ம ஏன் அந்த போன காணொலியோட நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்டு போட்டோம் அப்படின்னா, தொடர்ந்து வரக்கூடிய இந்த சூழல்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சிக்கலை உருவாக்கக்கூடிய வேலையை இந்த போன்ற ஒரு சில நபர்கள் வந்து செஞ்சுட்டு வந்து போயிடுறாங்க. ஸோ அதனால தான் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வந்து கண்டனம் வந்து தெரிவிக்கணும் அப்படின்றக்காண்டி தான் அந்த இதை வந்து பதிவு செஞ்சுருந்தோம். பதிவு செஞ்சதுக்கப்புறம் பரவாயில்ல, நிறைய பேர் எல்லாரும் பக்கட்டும் அதே போல் அண்ணன் ராமநாதபுரத்தை சேர்ந்த அண்ணன் அழகர்சாமி பாண்டியன் வந்து பார்த்திங்கன்னா கண்டன போஸ்ட் அடித்து ஒட்டியிருக்காங்க. உண்மையிலே அதெல்லாம் வந்து பாராட்டக்கூடிய விஷயம். நல்லா துடிப்பாக அண்ணன் வந்து அழகர்சாமி பாண்டியன் வந்து செயல்படுறாங்க. அண்ணனுக்கு வந்து வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து நம்ம அதான் சொல்ல வரோம். அதான் நம்ம சமூகத்தை பற்றி யாராவது ஒருத்தர் தவறாக பேசினா அதனோட கண்டன குரல் எழுப்பணும். அப்போ தான் அடுத்தாட்டம் வந்து அதை பேசுகிற வந்து தவிர்ப்பாங்க. அதை விட்டு விட்டு நம்ம மீண்டும் மீண்டும் வந்து அதை நம்ம கடந்து போகிறது அப்படின்றது அது ஏற்புடையதா என்னன்னு தெரியல. அப்புறம் அந்த காணொலியில் ஒன்று வந்து சொல்லியிருந்தோம். அதாவது முத்துராமலிங்க தேவர் வந்து இவங்களுக்கு நிலம் கொடுத்தாங்களா, அதை ஆதாரத்தை காட்டினோட ஒரு சில பேர் இந்த இன்ஸ்டாகிராமில் ஒரு சில தம்பிகள் போட்டிருந்தாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த ஃபோட்டோ வச்சு ஏதோ ஜோக்கர் மாதிரி போட்டு விட்டு போட்டிருந்தாங்க. சிரிப்பு தான் இருந்தது. அந்த வீடியோவில் தெளிவாக அவர் வந்து சொல்லியிருப்பார். நான் அடுத்த காணொலி வந்து தெளிவாக வந்து பதிவு செய்கிறேன். ஏன்னா அதை வந்து விரிவாக பேசணும். அந்த காணொலி வந்து அதை தெளிவாக சொல்லியிருப்பேன். இதற்கு முன்னாடி ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடியே இதே பசுமண்ணில் போய் அதே நபர்கிட்ட தான் நான் வந்து வீடியோ எடுக்கிறோம். 2 பேர்த்துக்கு எழுதி வச்சாங்க. அந்த 2 பேரோட நிலம் வந்து பேரை மாற்றிட்டாங்க. அதான் அவங்க பேரில் இருந்த பேரை வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் பேர்லேயே மாற்றிட்டான்றதை அவரே சொல்லியிருப்பாப்புல. அது நம்மளோட மூவேந்தர் மீடியாவிலே இருக்குது. அது கூட போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் தம்பி ஆறுமுகம் கூட போட்டிருந்தேன். இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு 32 கிராமத்தை எழுதி வச்சோம்னு சொல்கிறாரு அப்படின்னு. அதாவது யாராவது ஒருவரை கூட்டியாந்து வச்சு பேச வைக்கிற பெரிய விஷயங்கள் வந்து கிடையாது. அது எப்படி நம்ம எடுத்துக்கிறேன்னு தெரில. சரியா? ஆரம்பத்தில் 32 கிராமங்கள்னு ஒரு உருட்டு உருட்டுனீங்க. இப்போ என்ன சொல்கிறேன்னு தெரில. சரி, அடுத்த காணொலி நம்ம விரிவாக வந்து பார்ப்போம். ஸோ இந்த காணொலி நான் பதிவு செய்யறதுக்கு காரணம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அண்ணன் கண்ணபிரான் அவர்களுடைய இந்த கைதும் அதே போல் வைகோவுக்கு தொடர்ந்து இப்போ நம்ம மக்கள் வந்து எதிர்ப்பு வந்து தெரிவிக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து இருக்குது. அதான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, அவங்கள வந்து நம்ம ஏன்னா அடுத்த முறை வந்து இந்த மாதிரி வார்த்தைகள் வேறு அந்த இடத்துல பேசக்கூடாது. ஏன்னா ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இன்றைக்கி மதுரை பன்னாட்டு விமான நிலையத்துக்கு இந்த பேர் வைக்கக்கூடிய பிரச்சனை எந்த அளவுக்கு போச்சுன்னு தெரியும். எடப்பாடி வந்து ஆத்தூர் தொகுதியில் வந்து பேசினா தெரியும். அதோட கடும் எதிர்ப்புகளோட விளைவு இன்றைக்கி பசுமண்ணில் போயிட்டு அவர் வாயோட திறக்கலை. சரியா? அந்த கேள்வியை வச்சாங்களா முன் வச்சாங்களா என்னன்னு தெரியல, அவர் வாய் திறக்கலை. சரியா? அதே போல் மு.க. ஸ்டாலினும் சரி அந்த இடத்துல வாய் திறக்கலை. அப்போ புரியுதா? ஏன்னா ஒரு விஷயம் அதான் 2 சமூகத்துக்கு சிக்கலான ஒரு விஷயத்த ஒருத்தவங்க பேசுகிறாங்க அதுக்கு அப்படின்னா அதற்கான கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்தா தான் அடுத்தாட்டம் வந்து அது போன்ற விஷயங்கள் வந்து பேசுகிற வந்து தவிர்ப்பாங்க. அது வந்து நம்ம மக்கள் வந்து ஏன்னா நம்ம சமூகத்தில் இவ்வளோ இயக்கங்கள் இருக்குது, இவ்வளோ கட்சிகள் இருக்குது, இவ்வளோ சங்கங்கள் இருக்குது, எல்லாருமே நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு தவறான செய்தி ஒன்று அவங்கள வந்து நம்ம வந்து வல்கராக பேசணும், அசிங்கமாக பேசணும் அப்படின்னெல்லாம் கிடையாது. அதாவது நம்மளோட கண்டனங்களை தெரிவிக்கணும் அப்படின்றதான் நம்மளோட அதன் அடிப்படையில் தான் நம்ம அந்த காணொலி வந்து பதிவு செஞ்சுருந்தோம். பரவாயில்ல, நம்ம மக்கள் எல்லாருமே வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து கடும் கண்டனங்கள் வந்து தெரிவிச்சுட்டு இருக்கீங்க. அதே போல் நான் பேசின வீடியோவும் அதை கட் பண்ணி கட் பண்ணி நிறைய இளைஞர்கள் வந்து சோசியல் மீடியாவில் அதிகமாக வைரலாகிட்டு வேறு வந்துகிட்டு இருக்கிறீங்க. ஸோ நம்மளோட கான்செப்ட் எதனால் நம்ம அதை பேசுகிறோம் அப்படின்னா வந்து தொடர்ந்து தேவையில்லாமல் ஒரு சிக்கலாக, அதான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது இந்த இடத்துல வந்து நாங்கள் 32 கிராமத்தை கொடுத்தோம், இதை கொடுத்தோம், அதை கொடுத்தோம், அதாவது பொதுவாக எல்லாத்துக்குமே கொடுத்தாங்க, பொதுவாக எல்லாத்துக்குமே பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அது ஏற்புடையதாக இருக்கும். அதை நம்ம வந்து கடந்து போகிறதுக்கு ஓ சரி பரவாயில்ல எல்லாத்துக்கும் கொடுத்தோம்னு சொல்கிறாங்க, அதை பயனடைஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னு அதை விட்டு விட்டு குறிப்பிட்டு அதாவது வைகோ சொன்ன வார்த்தையே அதான் நமக்கு வந்து கோவம் வந்தது காரணமே. அதனால தான் நம்ம அந்த வார்த்தை கோமியங்கிற வார்த்தையை கூட வந்து பயன்படுத்தியிருப்போம். அதாவது ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட தலித் தேவேந்திர மக்கள், அதையும் ஒருத்தன் எழுதி போட்டிருக்கிறான், அப்படியே எழுதி போட்டிருக்கிறான். சரியா? ஏன்னா இவங்களோட எண்ணங்களே என்னன்றது நமக்கு தெரிய வருது. அப்போ அதை அப்படியே எழுதி போடுறான். அப்போ வந்து மறுபடியும் மறுபடியும் இங்கே என்னன்னா ஒரு பொய்யை ஓயாமல் சொல்லி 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 அது உண்மையாக்க சித்தரிக்கிறாங்க. சரிங்களா?
அதைத்தான் நம்ம வந்து கண்டிக்கிறோம். அதாவது ஒருத்தவங்க இருக்காங்க, அதை பயனடைகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த இடத்துல நான் வந்து இது பண்ணுறேன். ஆனால் எனக்கு சொந்தம் கிடையாது. அவர் சொந்தமாக ஆக்கிக்கிட்டாரோ ஆக்கிக்கலையோ அது அப்பாற்பட்ட விஷயம். நம்ம அதை ஏற்கனவே பல முறை நம்ம வந்து சொல்லியிருந்திருக்கோம். சரி, அதனால் வந்து சும்மா தேவையில்லாத கருத்துக்களை வந்துக்கிட்டு சோசியல் மீடியாலேயும் இல்லை வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்லேயும் ஏதாவது பேசிட்டு போய்கிட்டு தேவையில்லாமல் ஒரு சிக்கலை இப்போ நம்ம சோசியல் மீடியாவில் நம்ம போய் பார்த்தோம்னா அந்த ரெண்டு சமூகத்தை சார்ந்த நபர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து சண்டை விட்டுக்கிட்டே கிடக்குறாங்க. ஒரு பக்கத்து பார்க்கணும், அந்த பக்கத்து இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஐயா இமானுவேல் சேகரனார் வந்து இழிவாக பேசுகிறதும், அதே போல் இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து அந்த முத்துராமலிங்க தேவரை வந்து இழிவாக பேசுகிறதும், இந்த மாதிரி தொடர்ந்து சமூக தளங்களில் இவர் அசால்ட்டாக பற்ற வச்சு விட்டு போயிட்டாப்புல. இங்கே இந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் தேவையில்லாத ஒரு சண்டையை போட்டுக்கிட்டு தேவையில்லாத ஒரு கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டு ஆதாரம் போடுறன்ற பேரில் மாற்றி மாற்றி வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ எவ்வளோ தூரம் நம்ம வந்து ஒற்றுமைக்கான விஷயம் ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்தாலும் யாராவது ஒரு சில நபர்கள் வந்து பற்ற வச்சு போட்டு விடுறதன் விளைவு அது என்ன ஆகுது அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அந்த சிக்கலை உருவாக்கக்கூடிய வேலைகள் வந்து ஏற்படுது. அதுவும் வந்தேரி வைகோ வந்து பேசினதுன்றது நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. ஸோ அதனால் இவர் மட்டும் கிடையாது, அதாவது இனி வரக்கூடிய காலங்களில் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களையோ இழிவுபடுத்தும் விதமாகவோ இல்லை இந்த சமூகத்தை வந்து இழிவுபடுத்தும் விதமாகவோ இல்லை நம்ம ஐயா போற்றப்படக்கூடிய தலைவர் ஐயா இமானுவேல் சேகரனார் ஐயா வந்து இழிவுபடுத்தும் விதமாகவோ யார் வந்து ஒரு தவறான கருத்துக்கள் பதிவு செஞ்சாலும் அதற்கான கண்டன குரல்களை தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் எந்த அளவுக்கு நம்ம வந்து சட்ட ரீதியாக நம்ம வந்து அதை எடுக்கிறோமோ அப்போ தான் வந்து அது கண்டிப்பாக அடுத்த முறை பேசாத அளவு இருக்கும். ஸோ வர வர வந்து நம்ம வந்து ஒரு ஒற்றுமைக்குள்ள ஒரு ஒற்றுமை சிந்தனையில் நம்ம வந்து மக்கள் வரணும். ஏன்னா நம்ம வந்து நெல்லிக்காய் போன்று வந்து பிரிஞ்சு அப்படி சிதறி கிடக்கிறோம், சரிங்களா? அதனால் வந்து நம்ம சமூகம் ஒற்றுமைப்படணும். ஸோ ஒற்றுமைப்பட்டால் மட்டும்தான் இனி வரக்கூடிய காலங்களில் வந்து நம்ம எதையுமே வந்து சாதிக்க முடியும். அரசியலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சரி, ஒற்றுமை வந்து செயல்படணும். ஏன்னா யாருக்கும் நடக்குது அப்படின்றத வந்து போயிடக்கூடாது. அதே போல் இப்போ இந்த தேசிய தலைவர் படம் வந்திருக்கு, நான் இன்னும் படம் பார்க்கல, அதனால தான் நான் அந்த படம் சம்மந்தமாக ரிவ்யூ போடாமல் இருக்கேன். ராம் தேட்டரில் ஒரு இது வந்து நடந்திருக்குது. அதாவது ஐயா இமானுவேல் சேகரனார் காட்சி படுத்தும் போது அவ்வளோ ஒரு கொச்சையான வார்த்தையை பயன்படுத்தி அந்த மறவர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து கத்துறாங்க. நான் அடுத்த காணொலியில் வந்து அந்த வீடியோ போட்டு இது பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் ஐயா இமானுவேல் சேகரனார் சம்மந்தமான கதாபாத்திரங்களை அந்த படத்தில் வேணாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது பதட்டத்தை உருவாக்காத அதுன்னு சொல்லிட்டு இந்த கேரக்டர், அதாவது ஐயா முத்துராமலிங்க தேவரையும் ஐயா இமானுவேல் சேகரனையும் காட்டும் போதே அவன் வந்து கேவலமாக திட்டுறான், அசிங்கமாக திட்டுறான், கோத்தான் கொம்மாங்கிறான். அப்போ எந்த மண்ணில் இருக்கு பாரு. இதைத்தான் வந்து இந்த இயக்குனர் எதிர்பார்த்தாரா, அந்த ப்ரொடியூசர் எதிர்பார்த்தாரா? இந்த ப்ரொடியூசர் வந்து ஒரு பறையர்னு வேறு சொல்கிறாங்க. என்ன மனநிலைன்னு தெரில. ஸோ அடுத்தடுத்த காணொலியில் வந்து நம்ம பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி ஒரு கல்யாண நிகழ்வு, அதனால் அது வந்திருக்கேன். சரி, இந்த தகவலை நிறைய பேர் தொடர்பு கொண்டுகிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்களா, சரி அதனால தான் சரி இப்போ இந்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணி விட்ருவோம், சரி மக்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போயிடுவோம் அப்படின்றக்காண்டி இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதனால் வந்து அண்ணன் கண்ணபிரான் அவர்கள் வந்து கைது செஞ்சது உண்மைதான். எத்தனை பிரிவின்களை போட்டிருக்காங்க, என்ன வழக்கில் போட்டிருக்காங்க அப்படின்னு தகவல் வந்தோன்னே நான் நம்ம மீடியாவில் வந்து பதிவு செய்கிறேன். நன்றி.